எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிசம்பர் மாதம் நடைபெற்றது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். மீன ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை செய்து வந்தார் இல்லைங்களா. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக என்னென்னா பதினோராம் இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல தொழில், வியாபாரம் இதெல்லாம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராருங்க. அதனால் விரயஸ்தானத்துக்கு வரனால தொழிலில் நஷ்டம், பண விரயம், கடன் சுமை, தேவையற்ற விஷயத்துல எல்லாம் மாட்டிக்கிறது, கௌரவ குறைச்சல் அப்படின்னு பாதிப்புகள் என்ன கா ஜாஸ்தியாக இருக்கும். மீன ராசியின் பன்னிரெண்டாம் இடத்தில் சனி வந்திருப்பதால் என்னென்னா உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுங்க. அதே போல் என்னென்னா சனி பகவான் வந்து இப்பொழுது விரை சனியாக வந்திருக்காரு. ஏழரை சனி வந்து வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்களை கற்றுத்தருகின்ற ஒரு அமைப்புங்க. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா பணத்தில் வந்து என்ன பண்ணணும், ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து கையிலெல்லாம் பணம் வச்சுருக்காம அதை எதுலையாவது முதலீடு செஞ்சுறத, சொத்தால் வாங்கி மாற்றிக்கிறது அதெல்லாம் சிறப்புங்க. அதே போல் என்னென்னா சனி பகவான் வந்து பல வேறு விபரீத ராஜயோகத்தையும் தருவாருங்க உங்களுக்கு. சனி பார்வை வந்து மூணு ஏழு பத்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சனி பகவான் வந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டு ஆறு ஒன்பதாம் இடங்களை பார்வையிடுகிறாருங்க. உங்களுடைய சேமிப்பை வந்து செலவு பண்ணுற காலம் எதுங்க? உங்களை சுற்றி இருக்கவங்களாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பணத்தை வந்து பத்திரமான முறையில் வந்து சேமித்து வைக்கணுங்க. சுப செலவாக பண்ணிட்டீங்கன்னா விரைய செலவு ஆகாதுங்க. சுப செலவு ஏதாவது செய்யணும்னு வலியுறுத்துகிறோம். குடும்பத்தில் வந்து சுபிக்ஷமான நிலை நிலவுங்க. பிரிந்து சென்ற உறவினர்கள் கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகமாகும் இந்த காலகட்டத்தில். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்களின் செல்வாக்கு வந்து உயரப்போகுது. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வரும் எதிர்ப்பெல்லாம் வந்து நீங்கள் எதிர்கொண்டு ஜெயிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் வந்து உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும். குடும்பத்தில் வந்து திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். நெடுநாட்களாக உங்களுக்கு உடல் உபாதை இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கிடும். அதே போல் சமூகத்தில் வந்து உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு ஜாஸ்தியாகும். உங்கள் திறமைகள் வந்து வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையோட பொது காரியங்களில் வந்து ஈடுபடுவீங்க. குடும்பத்துலேயும் உங்கள் செல்வாக்கு ஜாஸ்தியாகும்.
புது புது திட்டமெல்லாம் தீட்டி அதை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். ஆனால் வந்து இது வரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க நண்பர்கள்லாம் தானாகவே விலகி ஒதுங்கிடுவாங்க. அது அதே நேரம் வந்து உங்கள் வருமானத்திற்கு மீறிய செலவு வந்து வரும். அதனால் ஜாக்கிரதையாக செலவு பண்ணும். பொதுஜன தொடர்பு வந்து அதிகமாகும். சில பேருக்கு வந்து வெளிநாடு சென்று தங்கிறதுக்கு கூட வாய்ப்பெல்லாம் கிடைக்குங்க. மற்ற வந்து எந்த முடிவு எடுக்கிறனாலும் எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது தான் நல்லதுங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் குறைஞ்சிடும். உற்றார் உறவினர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உதவி செய்வீங்க. மொத்தத்தில் வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்ததாகவே அமையும். இது பொதுவான பலன்கள். உங்கள் தசாபுத்தியை பொறுத்து சிறிது மாறும். வேலையில் இருக்கவங்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்துருந்தீங்க இல்லையா, ஒன்று பதிவு பதவி உயர்வு அது வந்து கிடைக்குங்க. அதே போல் மனம் விரும்பாத இடத்துக்கு கூட வே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் செய்கிற இடத்துலையும் லோன் கிடைக்கும். அதே போல் வந்து பேங்க்ல எல்லாம் லோன் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் கிடைக்கும். இப்போ முடங்கி போயிருந்த தொழில் கூட நல்லபடியாக நடக்குங்க. வியாபாரத்தில் வந்து கணிசமான முறையில் லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தெல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு சின்ன சின்ன அலைச்சல் வரும், பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல் வந்து பழைய பாக்கியெல்லாம் வசூலாகாமல் அப்படியே நிற்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலவு குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். உணவு கட்டுப்பாடு வந்து அதிகம். எதுலேயும் வந்து பதற்றம் இல்லாமல் விவேகமாக செயல்படுங்க. அப்போ உங்களுக்கு வந்து தலைவலி பிரச்சனையெல்லாம் குறையும். வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பௌர்ணமி தோறும் வந்து ஜீவ சமாதி இருக்கிற இடத்துல எல்லாம் போய் நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.